ஆ ஓப்பால ஆ ஓபால் கோபால்
தம்பி கோபால். என்னது தொடப்பு காட்ட பிஞ்சு போயிரும் போட்ட வாய் அவனை காலங்காத்தால பாக்குறேன்.
என்னடா காலங்காத்தால அந்த மூக்குல சோறு வர கைய
மூக்குலையும் சோறு இல்லை, எங்கிலும் சோறு இல்லை.
என் மூக்கிய
ஏய் மூக்கி கீக்கிக்கு தான் மரியாதை கெடுத்துருவாங்க.
ஏய்
தம்பி கோபால்.
ஆ சொல்லு பாபால்.
பாபால், நான் உன்னை பார்த்தா பாப்பா மாதிரி இருக்குதாடா உனக்கு?
ஆ என்ன
என் முட்டி வயிறு இல்லையம்மா. என்ன பேசி பேசுறான் பாருமா, அப்படியே பாவாடை உள்ள விட்டு சாவடிச்சு விடுவோம் போட்ட வாயம்மா.
நேத்தான் தருமூர்ல பாவால பத்து பேர் விட்டு சாவடிச்சு வந்தியா?
ஆமாடா, அதனால பயபக்தியாரு இருந்தாலும் அழகான திருச்சபை.
ஓய் ஓய் ஆமா ஓய் யாரு?
இந்த சபையின் கண்ணே அடியாள் திருவேடம் தாங்கி நான் வந்திருக்கின்ற பொழுது நான் யாரு, எந்த ஊரு, என் பேரு, என்னுடைய குல விளக்கம் சொல்லணும் இல்லையா?
ஓய் அவங்க புள்ள இந்த மட்டும்.
சொல்கிறேன். அடி கோபால கோபாலர் வந்தோ தம்பி, இது என்ன நாடு?
ஆ ஓய்
ஆயர்பாடி என்று சொல்லக்கூடிய ரேப்பிழை.
ரேப்ளை
இந்த ரேப்பிழையிலே வாசம் செய்யக்கூடிய என்னுடைய பேரோ கோபால மாதர்களில் ஒருத்தி.
ஓய் ஓ ஓ ஓய் அமுதவல்லி
என் பேரோ அமுதவள்ளி. ஆமா, நாங்களா கோ என்றால் பசு.
பசு.
என்னது பசு?
ஓ பசு பசு.
கோ என்றால் பசு. கோபால மாதர்கள் என்றால் பசுமந்தைகளை மேய்த்து அதிலிருந்து பாலை கறந்து அதை என்ன செய்யணும்?
ஓய் ஓ ஆமா. ஓ மோர் செய்ய வேண்டும்.
உரையிட்டு தயிராக்கி அதை சிலுப்பி வெண்ணெய் எடுத்து வெண்ணெயை தயினா பாலை தனியா அதெல்லாம் தனித்தனியா வித்து பொழப்பு செய்யக்கூடிய கோபால மாதர்களில் என் மூத்தவளாகி என் பேர் அமுதவள்ளி.
ஓ ஓ ஆமா. ஓய் ஓ ஓ அமுதவல்லி.
நாங்க எத்தனை பேர் இருக்கிறோம்?
ஓ எத்தனை பேர்? ஏழு பேர்.
பதினாறாயிரம் பேர் இருக்கிறோம் எங்க நாட்டுல.
ஓ
இது போல தொழில் செய்யக்கூடிய கல்யாணம் ஆன பொண்ணுங்க, கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க, அப்படி பதினாறாயிரம் பேர் இருக்கிறோம்.
ஓய் ஓய் ஓ
அப்படி இருக்க இன்றைய தினத்தில் நான் ஒருத்தி மட்டும் வந்திருக்கிறேன்னா என்னுடைய தங்கைமார்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமா. ஓய்
அனைவரும் கூட்டிட்டு வா, அதுக்கப்புறம் பேசிக்கோ.
ஆ ஒட்ட மதுரை மன்னர்களாம் மாபெரும் கோபுரமாம் மாபெரும் கோபுரமாம் கோபுரத்தை சுற்றி இருக்கும் மதுரை மீனாட்சி மக்களை வந்து காணும் காசிகவாசி. கோபுரத்தை சுற்றி இருக்கும் மதுரை மீனாட்சி இந்த மக்களை வந்து காணும் காசிகவாசி. அண்டார கோபுரமாம் ஆயிரம் மண்டபமாம் ஆயிரம் மண்டபமாம் மண்டபத்தை சுற்றி இருக்கும் மதுரை மீனாட்சி இந்த மக்களை வந்து காணும்.
நீ வாயா ஃபர்ஸ்ட்.
யாரு அடிக்கலையா? அடிக்காதே, அவங்க பொய் சொல்றாங்க. அடிக்காத, பொய் சொல்றாங்க. யாரு? யாரு? நாடகக்காரனா? கேவலம் கேவலம். ஏய், யாரு நாடகம்? எந்திரா எந்திரா. ஏய், பத்தாச்சு ஒன்னா பேர் வேஷக்காரன். நீ யார் அடிக்க வைக்கிற? யாரு அடிக்காத, அவங்க எதுக்கு சொல்றாங்க? எதுக்கு எதுக்கு எது? யாரு? பல்லுக்கெல்லாம் விட்டு போடுவேன். யாரு?